ஆ ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசிக்கு வந்திருக்கோம். கலர் கலர் லைட்டை போட்டு மேம்பாலத்தை வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மேம்பாலம் திறக்க போகுது. பல வருஷம் பாலம், பல வருஷம் கனவு பாலம் இன்றைக்கி திறந்துருச்சுன்னு ஒரே சந்தோஷமாக இருக்காங்க. வாங்க மக்கள்கிட்ட கேட்குறாங்கிறது.
என்ன நினை
ப்ரோ, இந்த பாலம் ரொம்ப வருஷம் கழிச்சு திறக்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இங்கே சிவகாசி மக்கள் எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும். கிட்டத்தட்ட எங்களுடைய பெரிய கனவுனே சொல்லலாம். நான் பிறந்ததுலேருந்தே எங்கள் ஊரில் ஒரு பாலம் கூட கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு பாலம் எங்கள் ஊருக்கு.
எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும்.
ஆ, ஓ சூப்பர் ப்ரோ, மூஞ்சிலே தெரியுது எவ்வளோ சந்தோஷமாக இருக்காருங்கிறது. அந்த பாலம் எங்கே போய் ஜாயின் பண்ணுது, என்ன ஓரமும் தெரில. ஏதோ
ப்ரோ ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான் சார். இங்கே வந்து ஆனால் டிராஃபிக் பயங்கரமாக ஆகும். Morning and evening timings, workers போகிற டைமிங்ஸ் எல்லாமே பயங்கர டிராஃபிக் ஆகும்.
school
அது எல்லாமே ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இனிமேல் எங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, ட்ரெயினுக்காக எந்த ஒரு வெயிட்டிங்கும் பண்ண வேண்டியதில்லை.
கேட்காக
நாங்கள் எல்லாருமே இனிமேல் ஃப்ரீயாக நாங்கள் கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். எங்களுடைய பெரிய கனவு தான் இது.
ஓ பரவாயில்ல. அப்போ ஒரு பெரிய கஷ்டத்துக்கு ஒரு சந்தோஷமான சொல்யூஷன் இந்த பாலங்கிறது தெரியுது. சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்,
ஆ ஹாய் தம்பி, நீங்கள் எங்கேருந்துமா வரீங்க?
முனிஸ் நகர்லேருந்து.
முனிஸ் நகர்ல இருந்தா? அழகா பேசுறீங்களே, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜேசிஸ்.
ஜேசி ஸ்கூலா? இந்த பாலத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரமா உங்கள் வீட்டுக்கும்? ரொம்ப தூரமா இல்லை கம்மியான தூரமா?
கம்மியான தூரம்.
கம்மியான தூரமா? பாலம் கட்டும் போல இருந்து பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்ததுக்கே.
எத்தனை வருஷமாமா பாலம் கட்டினாங்க தெரியாதா?
ஒரு வருஷமா.
ஒரு வருஷமாவா? இப்போ நம்ம ஒரு பெரிய அக்காட்ட கேட்க போகிறோம். அக்கா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பேர் என்னதுக்கா?
G K Srinika.
ஜிகே. உங்க பேருக்கா?
G K Dhanshika.
ஓ பாப்பா, என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க நீங்கள்? என்ன விஎஸ்கேடியா?
V S K D.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
U K G.
யூகேஜியா? நீங்கள் எங்கேருந்துமா வரீங்க? சிவகாசியா இல்லை வெளியூரா?
Sivakasi.
Sivakasi தானா? சரி சரி. இந்த பாலம் கெட்ட போலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
ஐயோ
ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
ஐயோ, பாலம் கெட்டும் போது பார்க்கல, சீக்கிரம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அவங்க? முத தடவை வரீங்களா இங்கே?
ஆமாம்.
ஆ சரி, எதுக்கு இங்கே லைட்லாம் போட்டிருக்காங்க?
ஆமாம். தெரியல.
ஆ தெரியலையா? பாலம் திறந்துட்டாங்களா திறக்க போகிறாங்களா?
திறக்க போகிறாங்க.
திறக்கல. இனிமே கஷ்டமா இருக்குமா?
இல்லை, இருக்காது.
ஆ இனிமே சந்தோஷமா பாலத்தில் போவீங்களா? ஆ
ஆ, போகலாம் போகலாம்.
இங்கிட்டாங்க. ஆ ஓகேவா? சரியா? பாலம் கட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுல? நான் கேட்ட கேள்வி எல்லாரும் சொன்ன பதில் சொன்னதுக்கு ரொம்ப thanks. சரியா? பாய்.
பாய் பாய். வயிற்றுல மட்டும் என்ன விட சொல்ல வயிற்றுல.